வருகிறார்கள். ரெண்டு உத்தரவு அல்லாஹ் சொன்னான். முதலில் காபாவை கட்டுங்கள், காபாவை கட்டுங்கள் என்று உத்தரவிட்டான். இரண்டாவது உத்தஹீர் பைத்தி லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன், அந்த காபா இருக்கும் இடத்தை நீங்கள் சுத்தம் செய்யுங்கள் என்று ரெண்டு உத்தரவு பிறப்பி- பிறப்பிக்கப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் மக்கா வருகிறார்கள். இறை உத்தரவின்படி காபாவை கட்ட வேண்டும். எந்த இடத்திலே கட்டுவது என்று தெரியவில்லை, எந்த இடத்திலே அஸ்திவாரம் போட வேண்டும் என்று தெரியவில்லை. ஏனென்றால் காபாவின் முதல் கட்டிடம் என்பது மலக்குகள் போட்ட கட்டிடம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உல- ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திற்கு வருவதற்கு முன்னாலேயே காபா தயாராக இருந்தது. அவர்கள் வந்து கட்டவில்லை, வருவதற்கு முன்னாலே காபா இடம் குறிக்கப்பட்டு விட்டது. மலக்குகளை வைத்து அல்லாஹ் மிகச்சரியாக காபாவை அடையாளம் போடப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்தியாவில் இறக்கப்பட்டார்கள். இந்தியாவில் இறக்கப்பட்டவர்கள் மக்கா நகர் நோக்கி புறப்பட்டு நடந்து சென்றார்கள். நடந்து சென்றவர்கள் ஏற்கனவே இருக்கிற காபா ஆலயத்தின் மூலையிலே தான் இவர்களுக்கு இந்தியாவிலே வழங்கப்பட்ட ஹஜருல் அஸ்வத் கல்லை கொண்டு போய் அந்த மூலையிலே பொதித்து வைத்தார்கள். எனவே ஆதம் வருவதற்கு முன்னால் ஆதம் வணங்குவதற்கான காபா தயாராகிவிட்டது. எனவே காபாவுடைய முதல் கட்டிடம் என்பது மலக்குகள் கட்டிய கட்டிடம். இரண்டாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினார்கள். வரிசையாய் வந்த நபிமார்கள் பிரபலமான கட்டிடம் சில கட்டிடங்கள் உண்டு. இதே உத்தரவு நீண்ட காலமாய் ஒரு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தின் காலத்தில் வெள்ளப்பேரலை ஏற்பட்டு ஒட்டுமொத்த உலகமே அழிக்கப்பட்டது. காபாவும் அழிக்கப்பட்டது, வெள்ளத்திலே கரைந்து போய்விட்டது. அடையாளம் இல்லாமல் போய்விட்ட காபாவை மீண்டும் அல்லாஹ் எழுப்ப சொன்னான். உயிர் ஏற்பாக இப்ராஹிம் கவாயித், ஏற்கனவே இருந்த அஸ்திவாரத்தை உயர்த்தும்படி அல்லாஹ் உத்தரவிட்டான். எனவே மீண்டும் காபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் நிர்மாணம் செய்யப்பட்டது. தனையனும் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து காபாவை கட்டுகிறார்கள். முடிந்த உயரம் வரை எட்டுகிற வரைக்கும் சுவர்கள் கட்டி முடித்து விட்டார்கள். உயரம் கிடைக்கவில்லை. ஏதாவது ஒரு கல்லை உருட்டி வர வேண்டிய மகனை சொன்னார்கள். எங்கோ தூரத்தில் இருந்து ஒரு கல்லை உருட்டி கொண்டு இஸ்மாயில் கொண்டு வந்து வைக்க அந்த கல்லின் மீது நின்று கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீதம் இருந்த சுவரை கட்டினார்கள். அந்த கல் தான் மக்காம் இப்ராஹிம். இன்றைக்கு வரைக்கும் கூண்டிலே வைக்கப்பட்டிருக்கிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் பாத அடிகளையும் அல்லாஹ் சேர்த்து வைத்து விட்ட அந்த கல் மகன் உயரத்திற்காக வேண்டி கொண்டு வந்து போட்ட கல் அது. எனவே அந்த கல்லின் மீது நின்று கொண்டு காபாவை கட்டி முடிக்கிறார்கள். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய காபா. இவர்கள் கட்டுகிற காபாவின் அமைப்பை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மக்கா என்று சொன்னவுடன் உலக முஸ்லிம்கள் கண்ணுக்கு முன்னாலே வந்து நிற்பது என்பது காபா என்கிற ஆலயம் தான். எனவே காபாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டுகிற போது செவ்வகமாக கட்டினார்கள். சதுரம் அல்ல, இன்றைக்கு இருப்பது போல அல்ல. வெளியே இருக்க அரை வட்டம் செவ்வக வட்டத்தையும் சேர்த்து வைத்து செவ்வகமாய் காபா கட்டப்பட்டது.